நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்ல ஒரு ஊழியம் ஸ்டூடியோவும் இப்படி தான் இருக்கும். கையை தட்டி விசுவாசத்தோட கர்த்தர் காலையிலே பேசிட்டார். எப்படி விஜய் டிவி ஸ்டூடியோ இருக்குதோ, ஜீ தமிழ் ஸ்டூடியோ இருக்கோ, கர்த்தர் நல்லவருக்கும் ஒரு ஸ்டூடியோ உண்டு. ஆமாம், நம்ம ஊழியத்துக்கு ஒரு ஸ்டூடியோ இருக்கும். அது எதுக்குன்னா லைவ் ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக, லைவுக்காக. சரிங்களா? அப்போது ஒரு உலகபூர்வமான ஒரு ஷோ இசையை உலகத்துக்கு கொண்டு போகிறதுக்கு, அது மூலமாக அவங்களுக்கு நிறைய வருமானம். அதுதான் அவங்க நடத்துகிறாங்க. அவங்க வந்து நல்ல இசை கலைஞர்களை கண்டுபிடிச்சி உலகத்தை அறிமுகப்படுத்துகிறாங்களான்னா படுத்துகிறாங்க. ஆனால் அது அல்ல நோக்கம். அவங்களுடைய நோக்கம் என்னது? சம்பாதிக்கணும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அவங்களுடைய அந்த ஏன் அந்த டிவி அதை நடத்துது? அவங்களுக்கு டிஆர்பி, அவங்க டிவி ஃபேமஸ் ஆகணும், அவங்களுக்கு வருமானம் வரணும். அது ஒரு பிஸ்னஸ். மறுபடியும் சொல்கிறேன், அது ஒரு பிஸ்னஸ். பிஸ்னஸுக்காக அதை செய்கிறாங்க, அதுக்கு இவங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அப்போது இந்த உலகமே இப்படி தான் இயங்கிட்டுருக்கு. சரிங்களா? அங்கே பயங்கரமான செட் இருக்குது, பயங்கரமான கேமரா இருக்குது, பயங்கரமாக ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க, பயங்கரமான ஆட்கள். அந்த கோரஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பாடுவாங்க. இந்த சினிமாவுக்கு பாடுற மாதிரியே பயங்கரமாக கோரஸ் எல்லாம் இருக்குது. சரிங்களா? ஆமாம், ஆக்சுவலி இது இப்போ அப்போவே தாவீதின் நாட்களில், கையை தட்டி நம்ம ஒரு நாள் பார்க்கலாம். தாவீதின் நாட்களில் எவ்வளோ பேருன்றீங்க? ஒன்று ரெண்டுலாம் இல்லை, ஆயிரக்கணக்கில். ஆமாம், இசைக்கலைஞர்கள், அது போக கோரஸ். ஆமாம், பயங்கரமாக எப்போ பார்த்தாலும் ஆராதனை நடந்துகிட்டே இருக்கும். அங்கேருந்து தோன்றினதான் இந்த கலாச்சாரம். இது அல்ல நம்ம கலாச்சாரம். இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதை பார்த்து நீங்கள் காப்பி அடிக்கிறீங்கன்னு நம்மளை மட்டுப்படுத்துகிறாங்க. தாவீது தேவனுடைய பிள்ளைகளிடத்திலிருந்து வந்தது தான் இந்த இசை கலாச்சாரம். இந்த இசை கச்சேரி எல்லாம் இங்கே அங்கிருந்து வந்தது. தேவனை மகிமைப்படுத்தியது தான் முதன் முதல்ல. ஆமாம், தேவன் தான் அந்த ஞானத்தை கொடுத்தார் தமது பிள்ளைகளுக்கு. தேவன் தான் அவளுக்குள்ள கருவிகள் செய்கிற ஞானத்தை கொடுத்தார். இதை புரிஞ்சுக்கணும் சபை. இதை தெரியாமல் சினிமா சினிமான்னுட்டு மதவாதியாக இருந்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு தேவன் வந்து அங்கிருந்து தான், அங்கே தான் தேவனை ஆராதிக்கிறதுக்கு தான் ஞானத்தை கொடுத்து கிண்ணறங்கள் வாத்தியங்கள் எல்லாம் செய்ய வச்சார். தேவனை ஆராதிக்கிற ஆராதனை தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. குரூப்பா, கூட்டமா, திரள் கூட்டமா, ஏகப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட்டு, லைட்டிங்ஸ் எல்லாமே அதுதான் தேவனுக்கு தான். அங்கே இருந்து தான் காப்பி அடித்து சினிமா, கச்சேரி, உலகபூர்வமான காரியங்கள் வந்துச்சு. அதை புரிஞ்சுக்கிடணும். இப்போ சபை மறுபடியும் அதை பண்ணுறதுனால இங்கே காப்பி அடிச்சுன்றதாங்க. சபையில் லைட்டு போடுறாங்க, சபையில் பயங்கரமாக மியூசிக்கை வாசிக்கிறாங்க அப்படின்னு இன்னொரு உபதேசம்லாம் உண்டு. அங்கே ஆராதனையே இருக்காது. ஆராதனை முறைமையெல்லாம் முடிஞ்சு அதுக்கு அவங்க சொல்கிறது என்னன்னா, இயேசு கிறிஸ்து ஆராதிச்சாரா? நியாயம் தானே, அப்படி தானே தோணும். இயேசு கிறிஸ்து ஆராதிச்சாரா? எங்கே ஆராதனை நடந்துச்சு? இயேசு கிறிஸ்து கூட்டம் நடத்தும் போது எங்கே ஆராதனை நடந்துச்சு? இப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க சார். புரியுதுங்களா? இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது. சரிங்களா? ஆமாம். தேவன் ஆராதனை விரும்பாத தேவனா? இல்லை, விரும்புகிற தேவன். இது ஆராதனை என்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் பாட்டு கச்சேரி. ஆம், புரியுதுங்களா? அவங்க அதை பாட்டு கச்சேரி நினைக்கிறான். அதனால தான் உலகத்தான் பண்ணுறது போல் நம்ம பண்ணக்கூடாதுன்றேன் சார். ஆராதனைங்கிறது அப்பா பிள்ளைகளுக்கு இருக்கிற ஒரு உறவு சார். ஆம், அவன் அங்கே வந்து தான் அவரை பற்றி பேசுகிறான், அவரை பற்றி புகழ்றான், பாடுறான். புரியுதுங்களா? புனிதமான இடம் ஆராதனை நேரம், ஆராதனை இடமும். ஆமென். இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால் அது பழைய உடன்படிக்கை முறைமை அப்படின்றதாய் அப்போவே இருக்கு. அவர் பேரே துதிக்கு பாத்திரர். ஆமென். ரைட். கர்த்தர் நல்லவர். இப்போ நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் தான் உணர்த்தினாங்க ஃபியூச்சரில். ஆம், பயங்கரமான செட்டு, இதை விடலாம் பயங்கரமாக இருக்கும். முன்னாடி கிரிக்கெட் பார்த்துருக்கிறீங்களா? முன்னாடி கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தான் கேமரா இருக்கும், ரொம்ப தூரத்தில், வெளியில் வச்சு தானே எடுப்பாங்க. உள்ளே போய் கேமரா எடுக்க முடியாது. கிரவுண்டுக்கு அந்த அந்த பார்டர்லேருந்து தான் எடுப்பாங்க. ரொம்ப லாங் வியூவாக தான் தெரியும். அந்த ரன்னெல்லாம் ஓடும்போது பார்த்தீங்கன்னா, பழைய கிரிக்கெட் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அந்த கிரவுண்டை காட்டுவான். அப்புறம் ரன் ஓடுறதுக்கு ஒரு கட்டம் வரும், அதில் இங்கிட்டு இங்கிட்டும் ஆட்கள் ஓடுறத அப்படி காட்டுவான். இது ஒரு வீடியோ, அது ஒரு குட்டி வீடியோ மாதிரி சைடில் வரும். இப்போ அப்படி கிடையாது, பயங்கரமாக சூம் போயிடுவான். ரன் ஓடும்போது க்ளோஸ்அப் போயிடும். அவ்வளோக்குள்ளே கேமரா கண்டுபிடிச்சாச்சு. அது பயங்கரமாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. பழைய கிரிக்கெட் பார்த்த ஃபீல் யாராவது இருக்கீங்களா? அப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது? இப்போ 360 டிகிரியில் இங்கே இருந்துகிட்டே சூம் பண்ண ஒரு கேமரா பார்த்துருக்கீங்களா? எப்படி அந்த பேட்ஸ்மேன் அப்படி நடந்து வரும்போது அது அது 360 டிகிரியில் அப்படி பயங்கரமாக காட்டும். ஒரு அனிமேஷன் பிக்சர் பார்த்தது போலவே இருக்கும். பார்த்துருக்கீங்களா? எத்தனை இருக்கு? அதெல்லாம் பார்த்தது இல்லை. என்ன பிரதர் நீங்கள் பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாதுன்னுட்டு பார்க்கக்கூடாம பண்ணிட்டு பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னா அப்படின்னா புதுசாக வந்திருப்பீங்க, பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. நீங்கள் அப்போல்லாம் இல்லை, நைஸாக எட்டி பார்த்துருப்பீங்க சும்மா. ஆஹா, வீட்டுக்காரர் பார்த்துட்டு இருக்கும்போது என்னது டோனியா அப்படின்னு பார்த்தது இல்லையா? அப்போ பாருங்கள், அந்த கேமரா அப்படி பயங்கரமாக எடுப்பாங்க. இப்போ அப்படியே அப்படியே நடந்து வர்றது, அப்படியே அங்கே பேட்டிங் பிடிக்கிறதெல்லாம் அப்படியே இப்படி சுற்றி அப்படியே வரும் இந்த கேமரா. அப்புறம் கயிறு கட்டியெல்லாம் தொங்க விட்ருக்காங்க, என்னெல்லாமோ பண்ணுறாங்க. அப்படி ஏன் அப்படி பண்ணும்போது அது லைவில் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குது. அதனால தான் அதுக்கு ஃபேன்ஸு ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. அதனால தான் மக்களுடைய இருதயம் அங்கே போகுது, அங்கே தேடி போகுது. அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறான். என்டர்டெயின்மெண்ட்டு அதுன்னா உயிரை விட்டுறதான் இப்போ. புரியுதுங்களா? ஆமாம், ஃபஸ்ட்டு எப்படி வரான்? ஃபஸ்ட்டு லைவில் தான் வரான்.
ஆமாம், கிரிக்கெட் தான் லைவ். எத்தனை பேர் புரியுது? ஆமாம், முன்னாடி லைவ்லாம் என்ன நடக்கும்? கிரிக்கெட் தான் லைவ்ல நடக்கும், லைவ் ஸ்டேஜ் ப்ரோக்ராம் ஏதாவது நடக்கும். இப்போ லைவ்னாலே ஆராதிக்கிற ஆராதனை நடக்குது. ஒரு காலத்தில் கிடையாது. எத்தனை பேர் புரியுது? ஆமாம், இவங்களை பார்த்து நம்ம லைவ் போடல, தேவ சித்தமே நமக்காகத்தான். அப்போ முதல்ல கிரிக்கெட்டில் தான் லைவ்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு செல்லில் லைவ்னு வருது, தேவன் ஆராதிக்கிற ஆராதனை நடக்குது. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டம் ஆயிட்டு. அதான் சொல்கிறேன், முதல்ல லைவில் பார்க்குறான், அப்புறம் என்ன பண்ணிடுறான், நேர்லேயே போய் பார்க்குறான். அப்படித்தான் தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன் நான், நீ பேசுகிறது விளையாட்டாக தெரியலாம், தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன். ஃப்யூச்சரில் அப்படிப்பட்ட ஸ்டூடியோலாம் நமக்கு இருக்கும். ஆமாம், ஏன்னா நமக்கு எல்லா நாளும் லைவ் உண்டு, எல்லா வருஷமும் எல்லா நாளும் லைவ் உண்டு. வெளிநாட்டில் இருக்கிற நம்ம மக்கள், வெளியூரில் இருக்கிற நம்ம மக்களுக்காக லைவ் ரெகுலராக இருக்கும். அப்போது ஆமாம், லைவ் மற்ற நாளெல்லாம் செட்டில் அங்கே தான் நடக்கும். அது என்னது, லைவுக்கான நேரம், அது ரெக்கார்டிங், சரிங்களா? ஆமாம், பயங்கரமாக நான் விசுவாசிக்கிறேன். அப்படி தேவன் சூப்பராக அவன் இப்போ சீ தமிழில் ஒரு பாட்டு ப்ரோக்ராம் இப்போ பார்க்காதவங்க ஒரு பாட்டு பாருங்க, சரிங்களா? காதை பொத்திட்டு கூட பாருங்க, கேட்க கூட வேண்டாம், இல்லைன்னா சவுண்டை குறைச்சிட்டு பாருங்க அந்த இதெல்லாம். ஆமாம், அப்படி சபையெல்லாம் மாறும், நான் விசுவாசிக்கிறேன். அவ்வளோ பிரம்மாண்டமாக அது பார்க்கும்போதே லைவ் பார்க்குறக்கே ஒரு அழகாக இருக்கும். அப்படி மாறும், நான் விசுவாசிக்கிறேன். தேவன் ஆராதிக்கிற ஆராதனை இதை விட மேன்மையாக போகணும் அப்படி நான் நம்புகிறேன். இப்போ ஒரே இடத்துல கேமரா வச்சுக்கிட்டு அப்படியே இருக்கு இல்லையா, இதெல்லாம் இல்லை. அவன் அவ்வளோ பயங்கரமாக ஒரு லைவ் டெலிகாஸ்ட் கொடுப்பான்னா, நான் தேவனை ஆராதிக்கிறோம், தேவனுடைய சமூகத்தில் தொழுது கொள்கிறோம், ஒரு தேவனுடைய ஆமாம் லைவ் நடக்குது. அதை இந்த சப்பையை ஒரு கேமரா வச்சுக்கிட்டு ஒரு செல்லை வச்சுக்கிட்டு எடுக்கிறதா? ஆஹா, இயேசுவின் நாமத்தில் இதெல்லாம் சீக்கிரத்தில் மாறும். ஆமேன். ஆமாம், கோடிகள்லாம் நம்மளை தேடி வரும், இதுக்கு தான் வரும். ஆமாம், கோடிகளை விதைச்சி தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுறதான் நம்ம வேலை. ஆமேன். ஆமாம், பிரம்மாண்டமாக நம்ம தான் லைவ் நடத்தணும், பிரம்மாண்டமாக நம்ம கூட்டம் தான் இருக்கணும். உங்களுக்கு நான் இப்போ ஆதாரத்தை காட்டுறேன். இதெல்லாம் எப்படி பிரதர் நடக்கும், இதெல்லாம் கிடையாது அப்படின்னீங்கன்னா, டிஜே சங்கல் மீட்டிங் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? டிவியில் பார்த்துருக்கீங்களா? அப்போவே கேமரா, எக்கச்சக்க கேமரா வரும், அப்படியே சுற்றும், எல்லாம் இருக்குது. அப்போவே இருந்துச்சு, அப்போவே அவ்வளோ திரள் கூட்டம், அப்போவே அவ்வளோக்குள்ள மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, அப்போவே அப்படி கலக்கினாங்க. புரியுதுங்களா? ஆமாம், அப்படி தேவன் எழுப்பார் இந்த நாட்களில். இதெல்லாம் தேவனுடைய விருப்பம். ஆமாம், நான் முடிவு பண்ணிட்டேன். ஆமாம், நம்ம லைவ் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். அநேகர் இதன் மூலமாகவும் மக்கள்லாம் இங்கே வரணும், அங்கே போகக்கூடாது, அதை பார்க்கக்கூடாது, இங்கே வரணும். இதுதான் உண்மையானது, இதுதான் ஜீவன் உள்ளது, இதுதான் சத்தியமானது, இதுதான் நிரந்தரமானது, இதுதான் செய்யணும், இதுதான் அவனுக்கு ரொம்ப மக்களுக்கு ரொம்ப முக்கியம். அது அல்ல, அது அவங்களுக்கு பொழப்பு கிடையாது, அது அவங்களுக்கு சாப்பாடு போடாது, அது அவங்களுக்கு வாழ்க்கையை கொடுக்காது. ஆனால் இதுதான் கொடுக்கும். ஆமாம், சொல்லுங்க, ஒரு பிரயோஜனமும் இல்லாத அந்த உலக காரியங்களுக்கே தேவன் அவ்வளோ கொடுப்பாருன்னா, ஆமேன், அவங்களுக்கே அவ்வளோ பொருளாதாரம் இருக்குன்னா, ஆமாம், ஜீவனுள்ளதும் நன்மையுமான மேன்மையுமான காரியங்களை செய்கிற நமக்கு தேவன் அதை காட்டிலும் மேன்மையான உயர்வுகளையும் ஆசீர்வாதங்களையும் அனுக்கிரகங்களையும் ஐஸ்வர்யங்களையும் தருவது அதிக நிச்சயம். நான் நம்புகிறேன். ஆமேன், ஹல்லேலூயா. அப்படி கர்த்தர் வருங்காலத்தில் அப்படிலாம் செய்வார். ஆமேன். ஆமாம்.